Hi friends, வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்னைக்கு வந்து குட்டீஸ்க்கெல்லாம் பிடிச்ச ஒரு சூப்பரான ரெசிபி, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்னாக்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்ப்போம் வாங்க.
நம்ம இன்னைக்கு குட்டீஸுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். அது என்னன்னு பார்ப்போம்.
இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு வந்து நாங்கள் ரெண்டு எடுத்திருக்கோம். இதை எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து நல்லா தோல் உரித்து எடுத்து நல்லா ஸ்மாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கை வந்து இப்படி நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கோங்க. நம்ம ஆறு பல்லு போல் பூண்டு வந்து பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். அதோட ஒரு ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு கப் போல் ரவையும் சேர்த்துக்குவோம். இதை வந்து நல்லா கட்டி விழாமல் நீங்கள் வந்து கலந்துக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடிடுங்க. இது ஒரு டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணி இதை வந்து நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா சாஃப்ட் ஆகும் உங்களுக்கு. நல்லா மசிச்சு விட்டு ஒரு டென் மினிட்ஸ் போல் நல்லா ஆற விட்டுருங்க. நம்ம வந்து பிசைஞ்சு வச்ச பிறகு இப்போ ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம வந்து திறந்துக்கலாம். நல்லா ஆறி நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ இதோட நம்ம வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்க ரெண்டு உருளைக்கிழங்கை நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ஒரு கப் ரவைக்கு ரெண்டு உருளைக்கிழங்குன்னு சேர்க்குறோம். இந்த உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் பெருசு, ரெண்டு உருளைக்கிழங்குனாலும் கால் கிலோ அளவு இருக்கும். ஸோ சின்னதுன்னா நீங்கள் அந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க.
பச்சை மிளகா.
சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து உங்களுக்கு வேணுன்ற ஷேப்பில் நீங்கள் வந்து உருட்டி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வேணுன்ற ஷேப்பில் நீங்கள் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க.
சுவையான நம்மளோட ரவா பொட்டேட்டோ ஃபிங்கர்ஸ் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து நீங்கள் சாஸ் கூட, அப்படி இல்லைன்னா மயனீஸ், புதினா சட்னி இந்த மாதிரி நீங்கள் தொட்டு சாப்பிட்டீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ நீங்களும் டெஃபினட்டாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.